அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் ஒரு அற்புதமான அற்புதம் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு வார்த்தையில் அந்த அற்புதம் என்பது அடங்காது. இந்த விஷயத்தை நேத்தே ஏன் சொல்லலை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் நேற்றைய தினம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால உங்களுக்கு இதை பற்றிய பதிவு கொடுக்க முடியல. இன்றைய தினமோ வெள்ளிக்கிழமை, அதுவும் கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை. கார்த்திகை மாதங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான மாதங்கள் அப்படின்றத நாம் பல பதிவுகளில் பார்த்தோம். அதாவது ஈஸ்வரருக்கு மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் இந்த மாதம் உகந்தது அப்படின்னு பார்த்தோம். திருமலை திருப்பதி இதை பற்றி தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் ஏன் ஏழேழு உலகத்திலும் இருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு திவ்யமான க்ஷேத்திரம் திருமலை திருப்பதி. அந்த திருமலைக்கு அருகாமையில் இருக்கின்ற திருச்சானூர், திரு சுகநூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பத்மாவதி தாயார் அவதார ஸ்தலம். அது பெருமாள் 12 வருடங்கள் தவம் புரிந்த பிறகு பத்மாவதி தாயார் பத்ம சரசில் இருந்து அவதாரம் செய்தார்கள். தங்க தாமரையில் உடல் முழுவதும் பொன்னிறமாக ஜொலி ஜொலிப்போடு மகாலட்சுமி தாயார் வீரலட்சுமியாக திருச்சானூரில் அருள் புரிகின்றார். பத்மாவதி தாயார் அப்படின்னு திருநாமம். இந்த தாயாரினுடைய அவதார தினம் இன்று. அதாவது கார்த்திகை மாதத்தில் சுத்த பஞ்சமி என்று ஒரு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயார் அவதாரம் செய்தார். அந்த தினம்தான் இன்றைய தினம். அப்போ இந்த தினம் எவ்வளவு சிறப்புடையது! அந்த தாயாரினுடைய கடைக்கண் பார்வைக்காகத்தானே நாம் எல்லாரும் கடந்து தவிக்கின்றோம். அப்படி இருக்க பெருமாளும் தாயாரினுடைய கடைக்கண் பார்வைக்காகத்தான் அவ்வளவு அவர் தவம் இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தினத்தில் மகாலட்சுமி தாயார், வீரலட்சுமி தாயார், பத்மாவதி தேவியை நாம் இன்று மனதார தியானம் செய்து அவருக்கான பூஜைகளை நாம் செய்யும்போது அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். எப்படி செய்யணும், வீட்டில் இருந்தபடியே எப்படி செய்யணும் அப்படின்றது தான் இந்த பதிவு. தாயாரை வணங்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டு பொருளாதார பிரச்சனை நீங்கி எல்லா விதமான சௌக்கியங்களும் ஏற்பட்டு விஷ்ணு லோகமும் நமக்கு ஏற்படும். ஆரோக்கியம் என்பது நமக்கு ஏற்படும். நிறைய நாட்களாக அந்த பத்ம சரசில் ஒரு தாமரை பூத்திருந்தது. ஆனால் அந்த தாமரை விரியவே இல்லை. அப்போது 12 வருடங்கள் தவம் இருந்த பெருமாள் இந்த தாமரையை பார்க்கிறார். இது ஏன் விரியாமல் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு எதிரில் சூரிய நாராயணரை பிரதிஷ்டை செய்கின்றார். பிரதிஷ்டை செய்த பிறகு அந்த சூரிய கிரணங்களினுடைய அந்த ஒரு சக்தியின் காரணமாக அந்த தங்க தாமரை என்பது இந்த கார்த்திகை சுத்த பஞ்சமி என்று அது விரிகின்றது. அதிலிருந்து தாயார் அவதாரம் செய்கின்றார். இப்பொழுதும் அந்த சூரிய நாராயண பெருமாள் கோவிலை நாம் திருச்சானூர் சென்றால் பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நிறைந்தது திருச்சானூர், திருச்சுகனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாஞ்சரார்த்த ஆகமம் பிரகாரம் பூஜைகள் எல்லாம் நடைபெறும். ஒரு திவ்ய முகூர்த்தம் நிர்ணயம் செய்து திருமலையில் இருந்து தாயாருக்கு சாரை அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள், குங்குமம், புடவை, ரவிக்கை மற்றும் ஒரு பிரத்யேகமான அதாவது தங்க நகை ஒவ்வொரு வருடமும் இப்படி பெருமாள் அனுப்புவார். இதை திருமலையில் இருந்து திருச்சானூர் வரை அதை கஜ வாகனத்தில், அதாவது கஜத்துக்கு மேலே ஏறி ஒருத்தர் அவருக்கு நல்ல தலைப்பாகை எல்லாம் கட்டி அந்த கஜத்துக்கு மேலே தாயாரினுடைய அந்த மஞ்சள் குங்குமம் சாரை என்பது அனுப்பப்படும். இது கோலாகலமாக இன்றைய தினம் அதிகாலையில் இருந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அந்த ஒரு சாரையை கொண்டு வந்த பிறகுதான் இங்கு அம்பாளுக்கு அபிஷேகமெல்லாம் நடைபெற்று தீர்த்தவாரி என்பது நடைபெறும். அம்பாளின் உடைய பிறந்த நாள் இன்று. இந்த ஒரு சுப தருணத்தில் நாம் அம்பாளை தரிசிக்க வேண்டும், சேவிக்க வேண்டும், மனதார நினைக்கவாவது செய்ய வேண்டும். ஒரு சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. அதில் நீங்கள் அந்த பத்ம சரசை ஆவாகனம் செய்ய வேண்டும். மந்திரங்கள் எங்களுக்கு தெரியவில்லையே, நாங்கள் எப்படி ஆவாகனம் செய்வது அப்படின்ற கேள்வி எழும். அதாவது வலது கை வச்சுக்கோங்க அந்த சொம்பில், அந்த வலது கைக்கு மேலே இடது கையும் வச்சுக்கோங்க. கண்களை மூடி தாயாரை நினைத்து அந்த பத்ம சரசு தாயார் ஆவாகயாமி ஆவாகயாமி அப்படின்னு 3 முறை சொல்லி அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது பக்கத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் நீரால் இன்றைய தினம் 16 முறை ஸ்ரீ சுத்தம் கேட்டுக்கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு தாயாருக்கு மஞ்சள், குங்குமம், பூக்கள், தூபம், தீபம், நைவேத்தியம் எல்லாம் சமர்ப்பணம் செய்து 16 முறை ஸ்ரீ சுத்தம் கேட்ட பிறகு இந்த ஒரு ஜலத்தை நீங்கள் மற்றும் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தெளித்து கொண்டு தீர்த்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த முறையாவது உங்களை இந்த நாளில் வந்து நாங்கள் தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டி உங்களுடைய அந்த கஷ்டங்களை சொல்லுங்கள். இன்றைய தினம் அவதார தினம் அப்படின்றதுனால தாயார் அனைவருக்கும் அருள் செய்வார். பெருமாளுக்கே அருள் செய்தவர் தாயார், பெருமாளினுடைய கஷ்டத்தை போக்கியவர் தாயார். நம்முடைய கஷ்டத்தையும் பெருமாள் மற்றும் தாயார் போக்குவார்கள். அடுத்து நாளைய தினம் ஒரு அற்புதமான சிறப்பு வாய்ந்த தினம். அதை பற்றிய தனி பதிவு வந்து இன்னொன்று கொடுக்குறேன். Advaita 786 உங்களுக்காக நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்குறேன். உங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை ஒரு 2 நிமிடம் செலவழித்து அந்த ஒரு சேனலுக்கும் உங்களுடைய பெரும் ஆதரவை தருவீங்க அப்படின்னு மனதார எதிர்பார்க்குறேன். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நாம் பேசலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேர பற்றாக்குறையின் காரணமாகத்தான். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அந்த கருத்துக்களை சொல்லுங்கள், எல்லாத்தையும் படிப்பேன். அவற்றை வந்து ஒரு வீடியோக்களாகவும் போடவும் நான் ட்ரை பண்ணுவேன். அதாவது நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக வீடியோக்கள் வந்து நிச்சயமாக வரும். ஸோ இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை யாரும் தவறவிடக்கூடாது. தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு சிறப்பு பதிவு. இன்றைய தினம் தாயாரை வந்து சேவித்து கொள்ளுங்கள். அருகில் தாயாரினுடைய சன்னிதானம் இருந்தால் தாயாருக்கு நீங்கள் பூக்களை, அதாவது வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு போய் கொடுத்து பத்மாவதி தாயாராக தியானம் செய்து அவர்களை வந்து தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இப்படி செய்யும்போது தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.